வணக்கம், நான் மகேஸ்வரி சுடலைமுத்து, madurai madasamayidlipodi. நாங்க இட்லி பொடியில 15 வகையான இட்லி பொடி தயாரிக்கிறோம். முடக்கத்தான், தூதுவளை, பிரண்டை, ஆவாரம்பூ, நெல்லிக்காய், கருவேப்பிலை, புதினா, முருங்கைக்கீரை, எள்ளு idli podi, ஆளிவிதை idli podi, கொள்ளு idli podi, பூண்டு idli podi, இந்த மாதிரி பலதரப்பட்ட idli podi வகைகளை நாங்க தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். சில்லறைகள்லையும் நாங்க கொடுக்குறோம். மொத்தமா 1 கிலோ பேக்கிங்காகவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நாங்க மற்ற மசாலா பொருட்களையும் நாங்க அரைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, மஞ்சள் தூள், கறி மசால் பொடி, இந்த மாதிரி பொடி வகைகளையும் நாங்க அரைச்சு கொடுக்குறோம். அப்புறம் சத்து மாவு, களி மாவு அதுவும் அரைச்சு தரோம். தொக்கு வகைகளையும் நாங்க தயாரிச்சு கொடுக்குறோம். பூண்டு தொக்கு, தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, வாழைப்பூ தொக்கு, கருவாடு தொக்கு, இந்த மாதிரி தொக்கு வகைகளையும் நாங்க தயாரிக்கிறோம். ஃபேஸ் பேக் தயாரிச்சு கொடுக்குறோம். இந்த ஃபேஸ் பேக்ல ஆவாரம்பூ, வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி மூலிகைகளை சேர்த்து, பாசி பயிரெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபேஸ் பேக்கா தயாரிச்சு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்குங்க. வீட்டுல இருந்தே வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிற நினைக்கிற பெண்களும் எங்களை தொடர்பு கொண்டு நீங்க வாங்கி உங்களோட வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.